வணக்கம் மக்களே, தமிழக அரசு பொங்கலை முன்னிட்டு ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருக்குமே பொங்கல் பரிசு என்னென்ன வரப்போகுது. ஸோ 5000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பரிசு கொடுக்க போகிறதா முதல்வர் அறிவிச்சிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் உரிமை தொகை குறித்தான ஒரு அப்டேட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ பொங்கலுக்கு பரிசு 5000 தமிழக அரசு அதிரடியாக முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வர எலெக்ஷன் எல்லாருக்குமே தெரியும், 2024 அனல் பறக்க இருக்க போகுது அப்படின்றது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா போன வருடம் 2000 ரூபாய்க்கே தட்டுமுட்டு தகராறு பண்ணி கொடுக்காத அரசு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5000 வெளியிட்டிருக்கு. ஒரு அதிர்ச்சி தகவல்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துருவோம். தமிழகத்தில் வருகின்ற சட்டசபை தேர்தல் முன்னிட்டு 2026 பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒவ்வொரு ரேஷன் கார்டுகளுக்கும் தலா 5000 ரூபாய் வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகிருக்குங்க. நாட்டு மக்களுக்கு தீபாவளி என்று மிகப்பெரிய பரிசு தொகை காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைபாடு, அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என்று பிரதமர் மோடி சுதந்திர தின உரையில் வந்து பார்த்திங்கன்னா அறிவித்திருந்தாங்க. போட்டியாக பொங்கல் பரிசு தொகை அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி நாளில் தமிழக அரசு வந்து வெளியிட உள்ளதாக கூறப்படுகிறாங்க. ஸோ இதற்கு சுமார் 10,000 கோடி ரூபாய் தேவை என்பதனால் அதற்கான நிதி ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறை அரசு வந்து பார்த்திங்கன்னா வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழக பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் மூலமாக 2.20 கோடி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படுகின்றன. இன்னும் 2026 ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு 7 மாதங்கள் மட்டுமே இருப்பதால் ஸோ இந்த தேர்தல் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 200 தொகுதிகளில் வெற்றி பெற ஆட்சியை தக்க வைக்க ஆளுங்கட்சி திமுக முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதற்கான வாக்காளர்களை கவர்வதற்காக தான் வருகின்ற பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 5000 ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த செய்தி வந்து மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான், 5000 ரூபா தராங்க அப்படின்றது. ஆனால் சிந்திக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நெட்டிசன்கள் இப்போ பரவலாக வந்து பேசிட்டு வராங்க அப்படின்றது இதில் வந்து பகிர்ந்துக்க விரும்புகிறேங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு போன வருடம்லாம் பண்டிகைக்கு 2000 ரூபா கொடுக்குறேன், 1000 ரூபா கொடுக்குறேன், 2500 ரூபா கொடுக்குறேன், இன்னும் 2500ஓட 2500 போட்டு 5000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது இப்போ நடக்குது, சாத்தியமாகுது அப்படின்றதுக்கு மெயினான ரீசனாக இந்த எலெக்ஷனை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ உங்களோட கருத்து கணிப்புகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அதுக்கு அடுத்த சூப்பரான ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.